வருக வருக. பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாருக்கும் சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
எப்பவுமே குளிச்சுட்டு வந்ததும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுங்கள். அப்போது தான் உங்களுக்கு அந்த டயர்டும் தெரியாது.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
பண்ண பண்ண பண்ணிக்கிட்டே இருக்கலான் இருக்கும். உங்கள் ஃபேஸும் அந்த ரீல்ஸில் அப்படியே கிளியராக நல்லா சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். ஸோ எப்பவுமே குளிச்சதுக்கப்புறம் டக்குனு வந்து ரீல்ஸ் பண்ணிடுங்க. ஓகே?
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஹாய், சின்னதோ பெருசோ எப்படி செஞ்சாலும் வளவளப்பாக இருக்கா? அப்புறம் இந்த டிப் உங்களுக்காக தான். லைட்டாக எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டு சூடானதுக்கப்புறம் காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வெண்டங்காயை அதுக்கப்புறம் பாயில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வளவளப்பே இருக்காது.
சாணி உருண்டை மாதிரி இருந்துட்டு சாக்ரடீஸ் மாதிரி பேசுறியா? செருப்பு பிஞ்சிரும்.
எனக்கு ரொம்ப ஈரமாக இருக்கு.
எது?
தலையே சொன்னேன்.
Oh my God.
Hi, ஒரே அண்டாக்குள்ள நிறையா கரண்டியை போட்டாலும் தப்பு, நிறையா கரண்டியை ஒரே அண்டாக்குள்ளே போட்டாலும் தப்பு. ம்
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
டீச்சர்லாம் இங்கே வாயாம். இன்னைக்கு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறோம், செம்மையாக செய்கிறோம், சூப்பராக செய்கிறோம். சரியா? சீக்கிரம் வந்துடு, நல்லா செஞ்சு சமைச்சு சாப்பிட்றோம். ஓகேவா? ஓகே, வர.
சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட. உரு
என்ன பிடிச்சவங்க கிரீன் கலர் ஹார்ட்டை சென்ட் பண்ணுங்க. என்ன பிடிச்சவங்க ப்ளூ கலர் ஹார்ட்டை சென்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் யாருக்கு அதிகமா வருது அப்படின்னு.
இப்படி பண்றியே? ஆ, ஏன் முட்டா பயலுள்ளா, உங்களுக்கு அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான் மூஞ்சி.
ஏய் இங்க வா வே வா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன யோசிக்கிற, ஏன் கேட்குறேன்னு பாக்குறியா? கல்யாணம்னா சும்மா இருப்பேன், இல்லைன்னா கை பிடிப்பேன்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலைவலி.
கை கொடுப்பேன்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் மீட்டிங் பெஸ்ட் மீட்டிங் இருக்கும்ல, மீட்டிங் போட்டுக்கலாமா? I am.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
நானே ஐஸ் கட்டி மாதிரி தானே இருக்கேன். என்னை பார்த்து நீ உருகிடுவ, கடிச்சு சாப்பிட்டுருவ. அப்புறம் எதுக்கு இந்த ஐஸ்கிரீம்?
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
வேணும்னா வா, வேண்டாம்னா நான் எப்படி சாப்பிட்றேன்னு பார்த்துட்டு இரு, சரியா? ஐஸ்கிரீம் சாப்பிட்றத.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
வேறெதுவும் தேவையில்லை, நீ மட்டும் போதும்.
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா.
அந்தி பகல் காத்திருந்தாய் நீ எனக்காக.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
இது அவள்தானா? என் கண்கள் அவளைத்தான் காண்கிறதா? ஒரு நாத்திகவாதியின் கனவுகளில் தெய்வம் வருவது போல் இருக்கிறது.
என்னடா ஏ
இவங்க என்ன ரகம்னே தெரியலையே.
போலாம் திரும்ப அவனைய. எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க, நாட்டு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
இருடா, உங்களை போலீஸ்ல சொல்றேன்.
செஞ்சிட்டியா? மொத்தமா செஞ்சிட்டியா?
ஒருவேளை ஒருவேளை என் கனவுல நீ வந்துட்டேன்னு வச்சுக்கோ, உடனே எந்திரிச்சுவேன். அந்த கனவுல கூட உன்னை பத்தி நினைக்கவே
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
கேளுங்க கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
மாட்டேன். ஏன்னா நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் உன்ன லவ் பண்ணல, லவ் பண்ணல.
ஏ மூளை கட்ட போல, ஏ முட்டா போல, ஏ மக்கட்டா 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 டேய்.
இப்ப லாக்க ரிலீஸ் பண்ணிட்டாடி.
என்ன கொடுமை சரவணன்.
பச்சை பாவாடை கட்டி பக்குவமா பண்ருட்டில பல பயம் வித்தாலா, பல பயம் வித்தாலா, பல பயம் வித்தாலா, அவள சொயிட்டி சொயிட்டி குத்தாலா, பல பயம் வித்தாலா, அவள சொயிட்டி சொயிட்டி குத்தாலா. காலையில ஏந்தது மேக குசூல புதுக்குனே பல்லு வெள்ளு பிரசில, யாழு பல்லு வெள்ளு பிரசில.
Boom boom boomer boom boom boomer.
ஒரு ஆம்பளை எனக்கே பாதுகாப்பு இல்லைன்னா பொண்ணுங்களாம் இன்ஸ்டாகிராம்ல எப்படி குடும்பம் நடத்துறீங்கன்னே தெரியலையே. ஆ ஐம்பது ஃபாலோவர்ஸ் வந்திருக்கு, ஏதாவது கிஃப்ட் தரேன் இன்பாக்ஸ் வாங்கன்னு சொன்னா இன்பாக்ஸ் வந்தா குஞ்சை காட்டுவீங்களான்னு ஒருத்தன் கேட்டிருக்கான். ஆடா பாவி, குஞ்சு காட்டுறேன். என் வீட்டில் கோழி கிடையாது. அந்த கோழியை வாங்கிட்டு வந்து அது முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சா அந்த குஞ்சு எடுத்து உனக்கு காட்டுறேன், உட்காந்து நல்லா பாரு. ஏன்டா இப்படி பண்றீங்க? போட்டது ஒரு கமெண்ட், அதையும் இப்படி பண்ணீங்கன்னா நான் என்னடா பண்ணுவேன்? டேய், ஏன்?
அதுக்கு கோபம் எதுக்கு வருது? ஓ, அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது?